எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோட ஃபர்ஸ்ட் பார்ட்டோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் பார்த்துக்கோங்க. அதில் திருக்குறளை பற்றின பேசிக்கான திங்ஸ் எல்லாமே சொல்லியிருப்போம். இப்போ அடுத்து இந்த வீடியோவில் வந்து அதோட கண்டினியூவேஷனை நம்ம பார்க்க போகிறோம். நம்ம லாஸ்ட் வீடியோவில் திருக்குறளை பற்றின ரொம்ப பேசிக்கான திங்ஸ், திருக்குறளில் எத்தனை அதிகாரம் இருக்குது, என்னென்ன இயல்கள் இருக்குது அப்படின்றத பார்த்தோம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருக்குறளுக்கு உரை எழுதினவங்களை பற்றியும் திருக்குறளில் மற்ற மொழியில் மொழிபெயர்த்தவங்களை பற்றியும் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க பார்க்க போகிறோம். ஸோ திருக்குறளுக்கு மொழிபெ உரை எழுதினவங்க யார் யார் அப்படின்னு பார்த்தா பதின்மர். திருக்குறளுக்கு உரை எழுதினவங்க பத்து பேர். அவங்க யார் யார் அப்படி பார்த்தோம் அப்படின்னா தருமர், தாமத்தர், திருமலையர், பரிதி, பரிபெருமாள், பரிமேலழகர், மணக்குடவர், நச்சர், மல்லர், காளிங்கர். இவங்க பத்து பேர் தான். இவங்க பத்து பேர்லேயுமே வந்து ஸோ பரிமேலழகரோட உரை தான் வந்து எளிய முறையில் இருக்குது, ரொம்ப சிறந்த உரை அப்படின்னா அதுதான் வந்து அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. திருக்குறளுக்கு முதன் முதல்ல உரை எழுதுனது யார் அப்படின்னு பார்த்தோம்னா மணக்குடவர். கடைசியாக உரை எழுதுனது யார் பார்த்தோம் அப்படின்னா காளிங்கர். சரிங்களா? நமக்கு வந்து உரை எத்தனை பேரோட உரை கிடைச்சிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இவங்க மூணு பேரோட உரை தான் கிடைச்சிருக்கு. பரிமேலழகர், மணக்குடவர், காளிங்கரோட உரை தான் நமக்கு கிடைச்சிருக்கு. ஆனால் இதுல வந்து பத்து பேர் வந்து உரை எழுதியிருக்காங்க. முதன் முதல்ல திருக்குறளை வந்து பதிப்பிச்சது யாரு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஞானப்பிரகாசம் ஆயிரத்தி எட்நூத்தி பன்னெண்டு ஆயிரத்தி எட்நூத்தி பன்னெண்டுல தஞ்சையில மலையத்துவான் மகன் ஞானப்பிரகாசம் அவர்கள் தான் வந்து பதிப்பிச்சிருக்காங்க. அடுத்து திருக்குறள்ல எந்தெந்த மொழிகள்ல யார் யார் மொழிபெயர்த்திருக்காங்க அப்படின்னு பார்ப்போம். ஆங்கிலத்துல ஜியு போப் அவர்கள் மொழிபெயர்த்திருக்காங்க. லத்தீன்ல வீரமாமுனிவர், ஜெர்மன்ல டாக்டர் கிரால், பிரெஞ்சுல ஏரியல் அப்படின்றவர் மொழிபெயர்த்திருக்காங்க. வடமொழி வந்து அப்பர் தீட்சிதர், இந்தியில பி டி செலின், தெலுங்குல வைத்தியநாதன் பிள்ளை, இவங்கெல்லாம் வந்து மொழிபெயர்த்திருக்காங்க. இப்போ இவங்கெல்லாம் வந்து திருக்குறள் எந்தெந்த மொழியில மொழிபெயர்த்த வெளிநாட்டவர்கள் அப்படின்ற மாதிரி பார்த்துருக்கோம். இப்போ அடுத்து திருக்குறள்ல ஆங்கிலத்துல மொழிபெயர்த்த இந்தியர்கள் யார் யாரு அப்படின்றத பார்க்க போறோம். அவங்க யார் யார் அப்படின்னு பார்த்தோம்னா கே எம் பாலசுப்ரமணியன், உவே சுப்பிரமணிய ஐயர், ராஜாஜி, ராமசுவாமி. இவங்க எல்லாருமே வந்து திருக்குறள்ல ஆங்கிலத்துல மொழிபெயர்த்த இந்தியர்கள் அப்படின்றது. அடுத்து திருக்குறளுக்கு ஒரு ஒரு பேர் சொல்லியிருப்பாங்க இல்லையா, ஸோ அதெல்லாம் யார் யார் அப்படின்னு பார்ப்போம். உலக புலவர் அப்படின்னு சொன்னது ஜியு போப். தமிழ் மாதின் இனிய உயர்நிலை நூல் திருக்குறள் அப்படின்றத சொன்னது நச்சினார்க்கினியர். தெய்வ புலவர் அப்படின்னு சொன்னது இளம்பூரணார். பொதுநெறி கண்ட புலவர் அப்படின்னு சொன்னது பாரதியார். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம திருக்குறளில் உரை எழுதினவங்க, அது மொழிபெயர்த்தவங்களை பற்றி பார்த்தோம். அடுத்த வீடியோவில் வந்து திருக்குறளோட பு புகழ் பற்றி, திருக்குறளை பற்றி, திருவள்ளுவரை பற்றி யார் யார் பெருமையாக சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்த்து பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து உங்களுக்கு வீடியோஸ் கண்டினியூவாக வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் அப்படின்னா சே சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிக்கோங்க. Thank you.